அஸ்ஸலாமு அலைக்கும். தன்மீது பொய் குற்றச்சாட்டு கூறியவருக்கு எதிராக சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் துஆ. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக மூன்று பிரார்த்தனைகளை நான் செய்யப் போகிறேன் என்று கூறிவிட்டு, இறைவா, உன்னுடைய இந்த அடியார் என்னை பற்றி கூறிய குற்றச்சாட்டில் பொய் சொல்லி இருந்தால், பகட்டுக்காகவும் புகழுக்காகவும் அவர் இவ்வாறு குறை கூற முன்வந்திருந்தால், அவரது வாழ்நாளை நீட்டி அவரை தள்ளாமையில் வாட்டி விடுவாயாக, அவரது ஏழ்மையையும் நீட்டுவாயாக, அவரை பல சோதனைகளுக்கு ஆளாக்குவாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். இதன் அறிவிப்பாளரான அப்துல் மலிக் பின் உமைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், சஅத் அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொன்ன அந்த மனிதர் பல சோதனைகளுக்கு உள்ளானார். அவரிடம் நலம் விசாரிக்கப்பட்டால், நான் சோதனைக்குள்ளான முதுபெரும் வயோதிகனாக இருக்கிறேன். சஅத் அவர்களின் பிரார்த்தனை என் விஷயத்தில் பலித்துவிட்டது என்று கூறுவார். அப்துல் மலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், பின்னாளில் அவரை நான் பார்த்து இருக்கிறேன். முதுமையினால் அவருடைய புருவங்கள் அவருடைய கண்கள் மீது விழுந்து விட்டிருந்தன. அவர் சாலைகளில் செல்லும் அடிமை பெண்களை கிள்ளி அவர்களை துன்புறுத்துவார். புகாரி 755.